ஆங்கில மருத்துவத்தை அந்த யூரினை எடுத்து அதை பிரித்து அதை அது மாதிரி பண்ணிடுறாங்க.
இல்ல, அது மருந்தெல்லாம் கண்டுபிடிக்கிறாங்க.
பட் இவன் அப்படியே டைரக்டா குடிக்கலாங்கிறான்,
பன்றி கொழுப்புல இருந்து இது வைக்கிறாங்க. அதுதான் சொல்றேன். இல்ல, நான் சில படங்களை போட்டோஸை பாக்குறேன். வட இந்தியாவுல அந்த மாடு பின்புற வாழை தூக்குது, அப்படியே டைரக்டா சுட சுட பிடிச்சி போட்டோ பார்த்து நான் மிரண்டு போயிட்டேன்.
அப்படியே குடிப்பாங்க. இது நம்ம கிராமங்கள்லேயும் உண்டு, நம்ம கிராமங்கள்லேயும் உண்டு,
அப்படி குடிக்க நம்புறாங்க.
நம்ம கிராமங்கள்லேயும் உண்டு. நான் பார்த்துருக்கேன்.
அது அருவருப்பா இல்லையா உங்களுக்கு?
நாம வந்து நகரத்துல வளர்ந்துட்டாங்க, கிராமங்கள்ல அதெல்லாம் உண்டு, இன்னைக்கும் உண்டு. மாடு இது பண்ணிச்சுன்னா அப்படியே உடனே பிடிச்சி தலையில தெளிச்சுக்குவாங்க, அதெல்லாம் உண்டு, இன்னைக்கும் உண்டு.
அதை வந்து மாட்டை கடவுளா நினைக்கிறாங்க அவங்க.
அதான்
கடவுள் புனிதம், அதுல இருந்து வரக்கூடிய நீர் புனித நீர் நம்புறாங்க.
நிறைய அதில் சில மருத்துவ குணங்கள் உண்டு.
ஓகே.
அதான் பட் எங்கள் ப்ரொஃபஸர் தான் சொன்னார், இது
பன்றி இறைச்சிலையும் நிறைய மருத்துவ குணம் இருக்குன்னு தானே சொல்றாங்க.
இருக்கிறதுலேயே ஸ்ட்ராங் இது வந்து இதுனாக்கா பீஃப், இது போர்க்கு தான், போர்க்கு தான் சக்தி.
பன்றி தான், போர்க்கு தான்.
நீங்கள் ஒலிம்பிக்கில்.